10 யானையும் காசையும் நகையும் கொடுக்குறான்டா. நினச்சி பாரு மச்சான், எங்கட ஆக்கள்கிட்ட அப்போ எவ்வளவு காசுகள் வளங்கள் செல்வங்கள் இருந்திருக்குமெண்டு. வந்தவங்களை என்ன செஞ்சாங்கன்னா, இருக்கிற கோயில் குளங்கள் எல்லாத்தையும் சூறையாடி இருக்கிற நகைகள் எல்லாத்தையும் எடுத்தாங்க. நகை தான் எடுத்தாங்கன்னு பார்த்தா இருக்கிற பசு மாடுகள் எல்லாத்தையும் அறுத்து 1985ஆம் ஆண்டு விடுதலை புலிகளை கைப்பற்றுறாங்க. யாழ்ப்பாணத்தின் தமிழர் ஆட்சி முடிவுக்கு வருது. ஐங்கோண வடிவத்திலெல்லாம் கோட்டையெல்லாம் கட்டி அகழியெல்லாம் கட்டி ஒரு அடிக்கலாண்டு ஒரு துணிவில் ஆட்சியை செஞ்சோன்று கேட்க அடுத்த தலையடியா.
பா, என்ன மச்சான் இது இவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது, பள்ளியை கட்டுறாங்க மாதிரி இருக்குது. என்னடா இது?
என்னடாப்பா இது தெரியாத உனக்கு? இது யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு இது தெரியாண்டா பேசாம நீ இந்த பக்கத்து பண்ண கடற்கரை வந்து சாகலாம் பேசாம நீ இதை விட.
அடே, இது எனக்கு உண்மையிலே தெரியாடா. இது என்னடா இது? இது வரைக்கும் வந்திருக்கேன்னா நான் இதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது.
அடே, இதுதான்டாப்பா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோட்டை, போர்த்துக்கேயர் கட்டின கோட்டைடாப்பா.
போர்த்துகேயர் கட்டினதா? என்னடா அவ்வளோ அவ்வளோ சாடா இது?
போர்த்துக்கேயர் கட்டின கோட்டைடாப்பா. இது வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ கால பழமையான கோட்டை தெரியுமா? இது தெரியாமல் நீ இவ்வளோ காலமாக இருக்கிறாய். இது வந்து யாழ்ப்பாணத்திலேயும்ன்றதையும் விட இலங்கையையும் தாண்டி உலகத்திலேயே பிரபலியமான கோட்டைடாப்பா இது.
உலகத்திலேயாடா அப்பா? என்னடா இது எனக்கு தெரியாமல் இருக்குது இது. சரி, இவ்வளோ சனம் போகுது பார்த்தியா? இவ்வளோ சனம் என்னத்துக்குடா போகுது இவ்வளோ தூரத்துக்கு?
அட, இதை சனம் போகுதோ, இதை பார்த்துட்டே நீ இவ்வளவு ஷாக்காகிறேன்டா. உள்ளுக்க வந்து பார்த்தீன்றால் இதே விட நீ இன்னும் ஷாக்காயிருவாய்.
உள்ளுக்க போய் பார்க்குறதா? சரி சரி, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, உள்ளுக்க போவோம்.
வா, முதல் உள்ளுக்க போவோம்.
என்ன மச்சான் கோட்டையை காட்டுறேன்னு கோயிலை காட்டி கொண்டிருக்கிற?
அடே, இந்த கோயிலுக்கும் இந்த கோட்டையோட சின்ன வரலாறு இருக்குடாப்பா. போர்த்துகேயர் இந்த கோட்டையை கட்டேக்க இந்த கோயிலையும் கட்டினாங்க. ஆனால் உள்ளுக்கு கட்டினாங்களா வெளியில் கட்டினாங்களோ தெரியாம கிடக்குது. இந்த கோட்டைக்கு இந்த கோயிலின் பேரை வச்சாண்டு தான் ஒரு கதையும் இருக்குது. அப்படி பார்க்க போர்த்துகேட்ட அடையாளத்தில் இந்த கோயிலும் ஒன்றா இருக்குது.
சரி சரி சரி. என்னடா இது டிக்கெட்? இதுக்கெல்லாம் டிக்கெட் எடுக்கணும்.
பேந்தென்ன இதுக்கு வந்து டிக்கெட் தான் எடுக்கணும். இது டிக்கெட் எடுக்கிற காசுலாம் அவங்க வந்து இந்த கோட்டையை பராமரித்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆமா, இவ்வளோ சனம் பெருசு பார்த்தியா? இலங்கை நாட்டுக்கு ஒரு டிக்கெட், வெளிநாட்டுக்காரருக்கு ஒரு டிக்கெட் என்ன? சரி வா உள்ள போவோம். என்ன கோட்டைக்கு போகல போலயா?
கோட்டைக்கு என்ன போயில, நாங்கள் இப்போ வந்து கோட்டைன்ற முதலாவது சோதனை சாவடியை தாண்டி நிற்கிறோம். இப்போ நாங்கள் முதலாவது கோட்டையில்.
ஆ ஆ ஆ அட, அப்போ இந்தியாவில் இருக்கிற என்னொண்ட தாண்டி போனா தான் கோட்டைக்குள்ளே போகணுமா?
இதை தாண்டி இன்னொரு அடுத்த செக் பாயிண்ட்டுக்கும் போகணும் நாங்கள்.
ஆ, இது என்ன தண்ணி கணக்கு நிற்குது என்ன?
கோட்டை என்றாலே வந்து பாதுகாப்பு முதல் அரணாக இருக்கிறது வந்து இந்த அகழி தான். எதிரிகள் வந்து முதலாவது தடுப்பரணை தாண்டி வந்தாலும் இந்த அகழியை வந்து தாண்டி விரைகிற அளவுக்கு தான் இந்த அகழி அப்படி இருக்கும். ஆழம் வந்து குறைவாக இருந்தாலும் இதுக்குள்ள சதுப்பு நிலமும் சேறும் சகதியும் முதலைகளும் விஷம் முள்ளுகளும் அதுகளும் இதுலுமா ஏகப்பட்ட இதழ் போட்டிருப்பாங்க. இதுகளை தாண்டி வர்றதுன்றது வந்து பயங்கர கஷ்டம். இந்த கோட்டையிலாப்பா உனக்கு பார்க்க சின்னனா தெரிஞ்சாலும் வந்து இது கிட்டத்தட்ட 62 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குடாப்பா இந்த கோட்டை.
62 ஏக்கரா? அம்மா அம்மா, இந்த பேரா, இந்த ரெண்டாவது சுவரை பேரா எவ்வளோ பெருசாக இருக்கு என்ன? நாங்கள் நடந்து போக போக போய்க்கொண்டே இருக்கு என்ன?
அடே, இந்த மதிலுன்ற உயரம் வந்து கீழே வந்து 40 அடி அகலம், மேலே வந்து ஒடுங்கி 20 அடி அகலத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இது வந்து உயரமே வந்து ஒரு 20-25 அடி உயரத்துக்கிட்ட வரும்.
நீ போயிடலான்னு சொன்னா இந்த பாலத்தால் உள்ளுக்க போயிடலாம் போல இருக்கு.
அடே, இப்பத்தாண்டா இது பாலமாக கிடக்குடாப்பா. இதுடா வந்து முதல் வந்து உள்ளுக்கு இருக்கிறாக்கள் பாவிச்சாதான் இந்த பாலம் துறப்படும். இதில் 3 பாலம் இருந்தது. என்னன்னு சொல்கிறேன்னா இந்த நகரம் பாலம்ன்றது. இந்த நகரம் பாலம் என்னென்றால் செக் பாயிண்ட் தாண்டினா தான் இந்த பாலம் ஓப்பன் ஆகும். நாங்கள் வந்து இப்போ எதிரி ஆட்கள் வந்து உள்ளே விரைக்க தற்பாதுகாப்புக்காண்டி எல்லாரும் உள்ளே போனால் உள்ளே இருக்கிறாக்கள் வந்து இந்த பாலத்தை அப்படியே இயந்திரங்களை பாவிச்சு இந்த பாலத்தை மூடி விட்டுருவாங்க. அப்போ ஃபுல்லாக அந்த கோட்டையை சுற்றி அப்படியே தண்ணி மாத்திரம்தான் இருக்கும்.
என்னென்னு போல கட்டு சாமான எடுத்து கட்டினாங்க.
அட, இதுகளுக்கு சொல்ல இதுகளுக்கு சாமான்கள் என்றால் இதுக்கு வந்து இன்னொரு வரலாறு இருக்குடாப்பா. எங்கட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோயில் குளங்களை உடைச்சி தாண்டாப்பா இந்த கோட்டையை கட்டினவங்க. இதில் கிடக்கிறதுல பாரு, இதெல்லாம் வந்து இந்த கோட்டைக்கு சம்மந்தம் இல்லாத சாமான் என்றாலும் வந்து இதுகளை போட்டு தான் இந்த கோட்டையை கட்டியிருக்கிறாங்க. இதை பாரு, சோழர் காலத்து கட்டுறாங்கன்னு தெரியுமா உனக்கு? சோழர் சேரர் சோழர் பாண்டியர் இருந்தாங்க.
ஓ.
அப்பேக்க வந்து இந்த tamil எங்களுடைய தமிழாக்கள் வந்து பெரிய வலுவாக இருந்தவங்க. அப்பேக்க அந்த கட்ட இந்த இதை பாரு எப்படி இருக்குண்டு. இது வந்து மிஷினால் ஒரு இயந்திரத்தால் செஞ்ச மாதிரி கிடக்கு. ஆனால் இயந்திரத்தால் செய்யலை, இது வந்து கையால் தட்டி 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 மிக நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. இதிலேருந்தே தெரியணும் எங்களோட கலையமைப்புகள் எப்படி வலுவாக இருந்திருக்குமெண்டு. எல்லாத்தையும் உடைச்சித்தான் இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க.
இப்போ இந்த கோட்டைக்கு பெரிய வரலாறு இருக்கும் போல இருக்குது. சோழர் காலம் என்றாலே 11ஆம் நூற்றாண்டுண்டா. அப்போ இதுல வரலாறு இருக்கு சொல்றியா நீ?
இந்த வரலாறு எங்கே தொடங்குதுன்றாடாப்பா, கிட்டத்தட்ட வந்து 15ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பிய நாடுகளில் கடும் போட்டி நடக்குது. என்னத்துக்கு இந்த போட்டி நடக்குதுண்டா, இந்த வர்த்தகங்கள் வாணிபங்களை செய்கிறதுக்காண்டி இந்த ஒவ்வொரு நாடுகளையும் பிடிக்கிறதுக்கு தான் இந்த போட்டி நடக்குது. அந்த போட்டி நடக்கேக்கான் 1505ஆம் ஆண்டு போர்த்துகேயர் இலங்கைக்கு வராங்க.
போர்த்துகேயரா? நானும் பல காலமா போர்த்துகேயர் போர்த்துகேயர்னு கேள்விப்பட்டேன். யார் அந்த போர்த்துகேயர்? இப்பவும் இருக்கிறாங்களா?
போர்த்துகேயர் யாருண்டாடா, அவங்களும் வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறார்கள்லாம், தெற்கு ஐரோப்பா நாடுகளில் இருக்கிற போர்த்துகீச மொழியை பேசுகிறவங்கெல்லாம் போர்த்துகேயர். அதில் வந்து வெனிசுலா, போர்த்துக்கல், ஸ்பெயின்.
இதுல
போர்த்துக்கல்ல அதில் பிரதானமாக சொல்லலாம் நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ. சரி சரி. அதுக்கப்புறம்?
1505ஆம் ஆண்டு போர்த்துகேயர் வந்து இலங்கைக்கு வராங்க. இலங்கைக்கு என்னத்துக்கு வராங்கண்டா, வியாபாரத்துக்காண்டி தான் வாராங்க. வந்து அங்கே இருக்க அரசர்களோட ஒப்பந்தம் செய்கிறாங்களே. எப்படி என்றால், தாங்கள் உங்களோட அரசுகளுக்கு பாதுகாப்பு தாரோம், நீங்கள் எங்களுக்கு கப்பம் செலுத்துங்க. அந்த ஒப்பந்தம் அப்படியே போய்கொண்டு கேட்க இடைக்குள்ள வந்து முரண்பாடுகள் வருது. இந்த முரண்பாட்டை பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு அரசா இவங்க பிடிச்சி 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 கொண்டு அப்படியே தென்னிலங்கையை தங்களோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராங்க. தென்னிலங்கையை கொண்டு வந்த பிறகு அவங்க முழு இலங்கையுமே தங்களோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணுமென்றதுக்காக வேண்டி அப்படியே வடக்கை நோக்கி வராங்க. வடக்கு நோக்கி வரைக்க வடக்கில் யார் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்னா sankiliyan பரம்பரையாக்கள் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த sankiliyan பரம்பரையில் ஆட்சி செஞ்சு கொண்டிருந்த எந்த மன்னன்டா, சங்கிலி செகராச சேகரன்.
ஆ, sankiliyan ஆட்சின்னு சொன்னா அப்ப என்ன ரெண்டு பேருக்கும் சண்டையா நடந்தது?
இவங்க சண்டைக்கு வரையிலடாப்பா, முதல் அரசனோட ஒப்பந்தம் செய்யறது வராங்க. வந்த கையோடய அவங்களோட கப்பல் எல்லாத்தையும் எரிச்சு ஆக்களை ரங்க விடாம அடிச்சு கலைச்சி போட்டான். கப்பலை எரிச்சா இவைகளுக்கு வந்து சரியான மன உளைச்சல் ஆகி போட்டு. சரியா மன உளைச்சலில் போன இவங்கள் 1543ஆம் ஆண்டு திருப்ப வாராங்க. திருப்ப வந்தா அரசன் பார்க்குறான், இவங்களை கூப்பிட்டா வில்லங்கம் தானே. சரியா என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அவங்க எரிச்ச கப்பலுக்கு நட்டு கேட்குறாங்க.
நட்டடு கேட்டா இவன் பார்த்தான், கூப்பிட்டா வில்லன்னு பண்ணிட்டு 10 யானையும் இருக்கிற காசுகளையும் நகைகளையும் போட்டு ஆக்கள் மாறினா காணமுன்னுட்டு கொடுத்து விட்றான். அவங்க நட்டேடு கட்ட கையோட இவன் 10 யானையும் காசையும் நகையும் கொடுக்குறான்டா. நெச்சு பாரு மச்சான், எங்கட ஆக்கள்கிட்ட அப்போ எவ்வளவு காசுகள் வளங்கள் செல்வங்கள் இருந்திருக்குமெண்டு. அப்போ இதை அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறியா நீ?
ஓ என்னடா அப்புறம் என்ன அந்த
இதில் வாங்கிட்டு போனவங்களுக்கு சும்மா இருக்கையில் எப்படா திருப்பி வரலாம்னு பார்த்துன்னுண்டவங்க. அதுக்கிடையில் இவன் sankiliyan என்ன செஞ்சு விட்டான்டா, மன்னாரில் போய் ஒரு கூத்தொண்டு காட்டி விட்டான். இதுதான் சாட்டுன்னுட்டு 1560ஆம் ஆண்டு பெரிய படையோட சண்டைக்கு வராங்க சங்கிலியனோட. வந்தால் பெரிய சண்டை நடக்குது. சங்கிலியனால் வந்து மல்லு கட்டையெல்லாம் போயிட்டுது. பார்த்தா தோற்று போட்டான். தோத்தால் திருப்பி வேலோட போடுறான்னு ஒரு ஒப்பந்தம் உண்டு எங்களோட தலைவர் வடிவேல் மாதிரி போட்டா, நீங்கள் உங்களோட வியாபாரத்தை செய்யுங்கோ, நான் இந்த ஆட்சியை செய்கிறேன்னுட்டு ஆக்களை உள்ளே கூப்பிட்டு விட்டு விட்டான். அவங்களுக்கு தெரியும் இங்கே தான் செல்வங்கள் முழுக்க கிடக்குண்டு. வந்தவங்களை என்ன செஞ்சாங்கன்னா இருக்கிற கோயில் குளங்கள் எல்லாத்தையும் சூறையாடி இருக்கிற நகைகள் எல்லாத்தையும் எடுத்தாங்க. நகை தான் எடுத்தாங்கன்னு பார்த்தா இருக்கிற பசு மாடுகள் எல்லாத்தையும் அறுத்து பெரிய கூத்துகள் காட்டுறாங்க. இந்த ஆக்கினையெல்லாம் தாங்காத மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா மன்னர்கிட்ட போய் முறையீடு செய்கிறாங்க. முறையிட்டால் மன்னன் வந்து முதல் போய் போர்த்துகேட்ட சொல்கிறான், நீங்கள் செஞ்ச இந்த வியாபார ஒப்பந்தங்கள்லாம் காணும், நீங்கள் ஆக்கள் இந்த இடத்தை விட்டு போங்கோண்டு. ஆனால் போர்த்துகேயர் கேட்கல. இதோட கடுப்பான sankiliyan என்ன செஞ்சானண்டா, பெரிய படையை திரட்டி கொண்டு ஊர்வாத்துறை வரைக்கும் அடிச்சு திரத்தினான். அடிச்சு திரட்டி போட்டு மன்னார்லாம் போர்த்துகேயர் பெரிய படையோட நிற்கிறாங்களா அங்கால. திருப்பி கொஞ்சம் படையை திரட்டி கொண்டு மன்னாருக்கு போகிறான். 1619ஆம் ஆண்டு ஊர்வாத்துறையில் நிற்கிற போர்த்துகேயர் என்ன செஞ்சாங்க என்றால், அவங்க திருப்பி இங்கே நல்லூருக்கு வராங்க. இப்போ சங்கிலியனுக்கு வந்து ஒன்றுமே செய்யலான்னு இல்லாமல் ரெண்டு பக்கத்தாலையும் சுற்றி வளைச்சிட்டாங்க. சுற்றி வளைச்சால் சங்கிலியனுக்கு ஒன்றுமே செய்யலாது. அப்படியே அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி போட்டு கோவாவுக்கு கொண்டு போட்டாங்க. இதோட எங்களோட யாழ்ப்பாணத்தாண்ட கடைசி மன்னர்ன்ற ஆட்சி அப்படியே முடிவுக்கு வருது. கடைசியாண்ட tamil மன்னன் யார் என்றால் சங்கிலிய குமாரன் என்ற ஆட்சியோட யாழ்ப்பாணத்தின் தமிழர் ஆட்சி முடிவுக்கு வருது. 1619ஆம் ஆண்டு போர்த்துகேயர் யாழ்ப்பாணம் முழுவதையும் கைப்பற்றி தங்களோட கட்டுப்பாட்டுகளை கொண்டு வராங்க.
அடே, யாழ்ப்பாணத்தை பிடிச்சிட்டாங்க போர்த்துகேயர். எல்லா ஆட்சியும் தங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அது சரி, அப்புறம் என்னது கோட்டையை கட்டினாங்க?
அடே, ஒன்று ரெண்டு நாள்லையா யாழ்ப்பாணத்தை பிடிச்சவங்க? இவ்வளவு மல்லு கட்டி பிடிச்ச போர்த்துகேயருக்கு தாண்டா தெரியும் எங்களோட tamil மக்களோட வீரம். அந்த வீரத்தால் இப்பயும் பிரச்சனைகள் வருமென்று தெரிஞ்சுதான் தங்களோட பாதுகாப்புக்காக வேண்டி இலங்கையிலே இல்லாத அளவுக்கு பெரிய கோட்டையண்டா கட்டினாங்க. இனித்தான் கோட்டையின் வரலாறை சொல்ல போகிறேன்னு உனக்கு கேட்குறியா? 1619ஆம் ஆண்டு இந்த கோட்டை போர்த்துகேயர் அலுவலகமாக இருந்தது. பிறகு 1625ஆம் ஆண்டு இதை பேர்ந்து கோட்டையாக கட்டுறாங்க. அங்கால வேலனை, புங்குடுதீவு, நயினாதீவுல தீவுகளில் இருக்கிற கோயில்கள் எல்லாத்தையும் உடைச்சு அங்கே இருக்கிற முருவக்கல், செங்கல்லுகள் அது எல்லாத்தையும் கொண்டு வந்து சதுர வடிவத்தில் ஒரு கோட்டையை கட்டினாங்க. சரியா? இந்த கோயில்களை இடித்து கட்டினதுக்கான ஆதாரத்தில் ஒன்று தான் நாங்கள் விரேக்க பார்த்தோம் தெரியுமா? அந்த கையால் நல்ல நேர்த்தியாக செஞ்சு வச்சுருக்காங்க ஒரு கல். அந்த கல் தான் இந்த கோயில்களை உடைச்சதுக்கான ஒரு ஆதாரமாக இப்பயும் இருக்குது. ஏய், அந்த கல் மாத்திரம் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட பொக்கிஷம் இல்லாமல் இந்த இதுக்குள்ளே தாண்டு கிடக்குது. ஆனால் தொல்பொருள் ஆராய்ச்சி செஞ்சவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு, சின்ன ஒரு அளவுலாம் செஞ்சவங்க, அதோட நிப்பாட்டி போட்டாங்க. இப்படி வந்து ஆட்சி செஞ்சுன்னு கேட்க இவைகளுக்கு அடுத்த தலடி வருது. என்ன தலடி என்றால் 1658ஆம் ஆண்டு ஒல்லாந்தர் கொழும்புக்கு வந்துட்டாங்க. ஒல்லாந்தர்ன்ற யார் தெரியுமோ? டச்சுக்காரர். இப்போ வந்து என்னன்னு சொல்கிறேன்டா, இப்போ நெதர்லாந்து தான் அப்பத்த ஒல்லாந்தர். சரியா? அதே வருஷம் ஜூன் மாதம் 21ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து போர்த்துகீரை அடித்து விரட்டி போட்டு கோட்டையை கைப்பற்றுறாங்க. சரியா? கைப்பற்றி போட்டு சதுர வடிவத்தில் இருந்த இந்த கோட்டையை 1680ஆம் ஆண்டு ஐங்கோண வடிவத்தில் முதல் கட்டுறாங்க. இதுவும் கட்டினது இந்த பாதுகாப்பும் காணாண்டுட்டு பிறகு என்ன செய்கிறாங்க என்றால் 1792ஆம் ஆண்டு அந்த கோட்டையின் வெளிப்பக்கத்தில் நட்சத்திர வடிவில் பாதுகாப்பு சுவர் கட்டி முடிக்கிறாங்க. இந்த நட்சத்திர வடிவில் கட்டினபடியாத்தான் இது இப்பயும் வந்து பிரபலியமாக இருக்குது இந்த கோட்டை. இப்போ ஒல்லாந்தர் கட்டி முடித்த கோட்டையை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு நிற்கிறோம். இவையிலெல்லாம் இப்படி ஐங்கோண வடிவத்திலெல்லாம் கோட்டையெல்லாம் கட்டி அகலையெல்லாம் கட்டி ஒரு அடிக்கலாண்டு ஒரு துணிவில் ஆட்சியை செஞ்சுட்டு கேட்க 1795ஆம் ஆண்டு அடுத்த தலையடியா செப்டம்பர் 28ஆம் தேதி ஆங்கிலேயர் வராங்க. அவங்க வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒற்றையப்படியா கோட்டையும் கைப்பற்றுறாங்க. கிட்டத்தட்ட 152 வருஷம் ஆங்கிலேயர் தான் இந்த கோட்டையை கைப்பற்றி வச்சிருந்துருக்காங்க. ஆங்கிலேயர் 150 வருஷம் ஆட்சி செஞ்ச பிறகு இலங்கைக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க. இலங்கைக்கு சுதந்திரம் கொடுத்த கையோட இந்த கோட்டையை இலங்கை இராணுவம் தங்களோட கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து வச்சிருக்கு. பிறகு உள்நாட்டு போர் ஏற்படுது. உள்நாட்டு போர் ஏற்பட்டால் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்க 1985ஆம் ஆண்டு விடுதலை புலிகளை கைப்பற்றுறாங்க. அதுக்கு பிறகு நடக்கிற அந்த உள்நாட்டு சண்டையால் இந்த கோட்டை சரியாக பாதிக்கப்படுது. சரியாக பாதிக்கப்படுதுன்னா ஃபுல் அரைவாசி ஃபுல்லாக அப்படியே சிதைஞ்சு போட்டு. அதுக்கு பிறகு திருப்ப 1995ஆம் ஆண்டு இலங்கை இராணுவம் இதை கைப்பற்றுது. கைப்பற்றினால் அதுக்கு பிறகு உள்நாட்டு போரெல்லாம் 2009ஆம் ஆண்டு முடிஞ்ச பிறகு 2011ஆம் ஆண்டு இந்த நெதர்லாந்து அரசாங்கம், அதாவது இந்த ஒல்லாந்தர் இருக்கணும் தானே, அவையில் தங்களோட ஞாபகமாக இங்கே இருக்கின்றோன்னு குறிப்பிட்ட தொகை காசை கொடுத்து இந்த கோட்டையை புனரமைக்கிறாங்க. புனரமைச்ச பிறகு அதுதான் இப்போ யாழ்ப்பாண சுற்றுலாத்துறைக்கு பெரிய பங்களிப்பு செஞ்சுட்டு இருக்குது. அதைத்தான் நாங்கள் இப்போ பார்த்து நிற்கிறோம். மற்றது என்னென்னா 2025ஆம் ஆண்டோட இந்த கோட்டைக்கு 400வது வயசு. ஐயா கோட்டையின் வரலாறு விளங்கிட்டா?
விலைக்கு
சரி போவோம்பா, நேரமாச்சு. நீ
நீ இருக்க விவேக் இருக்க அதை சொல்லிவிடு.
அடே எதையடா சொல்கிறது?
அந்த அதை சொல்லிவிடுற.
சரி அது நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க,
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
வேறு எதுவும் இதே மாதிரி தேவைன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.